ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் இப்போ நாம பார்க்க போறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் ஆகிறார் வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலமிழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் சிம்ம ராசி நேர்கள் அதாவது சிம்ம ராசி நேர்களுக்கு வந்து குரு பத்தாம் இடத்துல இருந்தார் முதல்ல வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடாது குரு பத்தாம் இடத்துல இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போது இந்த பத்தாம் இடத்துல இருந்தவங்களாம் இது காலம் வரைக்குமே கொஞ்சம் சிரமப்பட்டாங்க அதாவது வக்ரகதி அடைஞ்சால் நன்மையை தருவார் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதி அப்போ பத்தாம் இடத்துல வக்கரமாகிறது நல்லது பத்தாம் இடத்துல வக்கரம் இல்லாமல் இருக்கிறது கெடுதல் வக்கரமாகிறது மிக மிக நல்லது இருந்தபோதிலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலரை இதுவரைக்கும் கு சனி பகவான் வக்கரம் பெற்று போயிருந்தார் அது வந்து சிறப்பு இப்போ அவர் இந்த இந்த குரு பகவான் வக்கரம் பெற்றதில் இருந்து ஒரு பத்தொன்போதாவது நாளில் அதாவது நாலு பதினொன்றில் வந்து அவர் வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிறார் அது சிறப்பு அல்ல அப்போது ஒரு சிறப்பு கொடுத்த போது ஒரு சிறப்பு இல்லாமல் இருந்தது இன்னொரு சிறப்பு வரும்பொழுது இந்த சிறப்பு த அடிபடுது அதாவது ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அப்படிங்கிற மாதிரியான கதையில் தான் உங்களுக்கு போயிட்டுருக்கிறது இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு வக்கரமாகிறது வந்து மிக மிக சிறப்பு இந்த வேலை இல்லாமல் இருந்தவங்க இதுவரைக்கும் வேலையில் வந்து சிரமப்பட்டு இருந்தவங்க அவங்களுக்கெல்லாம் வேலையில் வந்து நல்ல நல்ல பலனை தரக்கூடிய இந்த நாலு மாதத்துக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு வந்து நல்ல அமைப்பை தருவார் சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுலேயும் ஏழாம் இடத்துல இருக்கார் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்புனால தொல்லைகள் வரக்கூடும் இல்லைன்னா கணவன் கணவன் மனைவி இந்த இந் இந் அதாவது கணவனாக கணவனாக இருந்தால் இந்த ராசிக்காரர் கணவனாக இருந்தால் மனைவியாலேயோ மனைவியாக இருந்தால் கணவனாலேயோ சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதுகளையெல்லாம் சரிவர பார்த்து என்னென்ன செய்தால் சரியாக வரும் அப்படிங்கிறத சரி பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலரையும் ஜெயிச்சு வெற்றி அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கர் அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா அப்போதுதான் சொன்னீங்க அதாவது குரு பகவான் பத்தில் ஒரு பாவியாக இருக்கணும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் ஆனால் பத்தில் குரு இருந்தால் தனித்த குருவாக இருந்தால் தனித்த அந்த பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க பத்தாம் இடத்தில் குரு இருந்தால் வேலை மாற்றங்கள் வரும் தொழில் சரியும் பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவாங்க இவ்வளோ நாளாக ஏன்னால் உங்களுக்கு சிம்ம பத்தாம் இடத்துல குரு பகவான் இப்போ வக்கரமாக இருந்ததுனால பெரிய ஏற்றம் இதனால் என்ன ஆகும் அப்படின்னா புதிய தொழில் அமையும் தொழில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர தொழிலில் வந்து ரொம்ப கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏதவ பார்த்த இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தியம் ஆயிருக்கும் அதாவது ஒரு பத்தொம்போது இருபது நாளில் அதாவது நாலு பதினொன்றில் ஆயிடுறது இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும் ஏன்னா சனி பார்க்குற இடம் பாழுன்னு சொல்லுவாங்க குரு பார்த்த இடம் பெரிய ஏற்றம் சனி பார்க்கும் இடம் பாழாகும் அதனால் உங்களுடைய ராசியே பார்க்குறாரு அதுவும் வந்து சிம்மம்ன்றது வந்து சனி பகவானுக்கு ஆகாத ராசி வேறு அதனால் அந்த இடத்த பார்க்குறதன் மூலியமாக உங்களுடைய உடல்நிலை பிரச்சனைக்கு உண்டாகும் உங்களுடைய கேரக்டரில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து உங்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த குரு பகவான் அதாவது குரு பார்க்கறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏற்கனவே கேது பகவான் வேறு அங்கே இருக்க அதனால் இந்த குரு வேறு அங்கே பார்க்குறார் அப்படின்னும் பொழுது பேச்சின் மூலயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் அகப்பட்டு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம் நான் இதை இவ்வளோ பணத்தை வாங்கி இந்த நேரத்தில் இந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் வரும் புதுசாக வந்து நாங்கள் மாற்ற போகிறோம் இவ்வளோத்த வாங்கி இவ்வளோத்த பண்ணிடுவோம் அப்படின்றதெல்லாம் வந்து தேவையில்லாத கமிட்மெண்ட்டை கொடுத்து மாட்டிக்காதீங்க இந்த காலகட்டம் வந்து அந்த ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்காது பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சத்தமத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கர நிவர்த்தியாய் போகிறார் இருபது நாள் ஒரு இருபது நாள் இருபது நாளில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தவர் வக்கரகரிகாரர் அதனால் இது ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது கிடையாது அதனால் பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் புதிய தொழிலும் நீங்கள் ஆரம்பிப்பீங்க ஆனால் அதுக்கு உண்டான முதலீடுகள் கொஞ்சம் கம்மியாக போடுறது ரொம்பவும் நல்லது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்களேன்னால் போட்டித் தேர்வுகள் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மரதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் வக்கரகதியில் பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது ஞாபக மருதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் அவர் வந்து பார்க்குறார் இதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது இப்போ தட்டி போகும் அதாவது எல்லாமே வந்து இந்த இன்டர்வியூலாம் வர மாதிரி இருக்கும் ஆனால் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதம் ஆகட்டும் ஜனவரி மா இதில் பார்க்கலாம் அதாவது நியூ இயர் பிறந்த உடனே பார்க்கலாம் இந்த மாதிரியான காலம் தாழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த குரு பகவான் வந்து எந்த அளவுக்கு அவர் புத்திரக்காரங்கன்னு சொல்கிறோம் அதனால வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி எப்படி அமையும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசன் ஐயா கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அருமையாகவும் அழகாகவும் சொன்னீங்க எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு குரு பத்தில் போய் இருக்கிறார் பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும்பாங்க ஆனால் இப்போ பரிய எல்லாம் போகாது பயப்பட வேண்டாம் ஏன்னா குருவே பலம் இழந்து போயிட்டார் அவர் விட்டுக்கு உண்டான சுக்கரனையும் சதசப்தமாக பார்வை பார்க்குறாரு அதனால் உத்தியோகத்தில் சின்ன குழப்பம் வறுமையை தவிர பதவி பறி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது தனஸ்தானமான சூரியனை பார்க்குறார் அந்த இடத்துல ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் உள்ள சூரியனை பக்ரமான குரு பார்க்கும்பொழுது அது சிவராஜ யோகமாக ஆகுது அப்போ யோகம் ஆகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் கொஞ்சம் கூடி குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுலேயும் சனி பகவான் வக்ரம் அப்படின்றது கிட்டத்தட்ட பத்தொம்போது நாள் அப்போ இதில் நூற்றி இருபது நாள் பத்தொம்போது நாள் கழிச்சிட்டா நூறு நாள் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமான லோயர் எஜுகேஷன் இடத்தை குரு பகவான் சதாசப்தமாக பார்வை பார்க்கிறார் அங்கே சுக்கர பகவானும் இருக்கிறார் அதனால குழந்தைகளுக்கு படிப்புல ஞாபகம் மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எக்ஸாம் எழுதும்போது பார்த்தாக்க திடீர்னு பார்த்தா பேப்பரும் பிளாங்காக இருக்கும் நம்ம மைண்டும் பிளாங்கா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டங்களில் குழந்தைகளை பொறுத்தளவுக்கு ஒரு ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப்பு படிக்கிறது மிக சிறந்தது அதோடு இன்னும் சிறந்தது அப்படின்னாக்க ஒரு ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப்பு எழுதி பார்க்குறது அப்படின்றது மிக மிக சிறந்ததா அப்படின்னா சிறந்தது அடுத்தது சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தியை கிடைக்கக்கூடியது பிரகஸ்பதியான குரு பகவான் அப்போ அந்த பிரகஸ்பதியான குரு பகவான் மூணாம் இடத்த அதிபதியான சுக்கரனை சதசப்தம பார்வை பார்க்கும்பொழுது வீரியம் கூடக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தியை இல்லாதவங்களுக்கு வம்சம் விருத்தி இந்த நூத்தி இருபது நாளில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் சனி வக்ர்த்திக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அடுத்தது லைஃப் பார்ட்னர் கூட டிஃப்ரெண்ட் ஆஃப் ஓப்பன் எப்பொழுதுமே சூரியனோட ராசிக்கும் சரி சந்திரனோட ராசிக்கும் சரி சனி பகவான் பகையானவர் சூரியனோட புதல்வன் தான் சனி ஆனால் எப்பொழுதுமே அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்போயுமே ஆகாது அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு சந்தான பாக்கியத்தில் சின்ன சிக்கல் ஏற்பட்டாலும் உண்டாகி போயிடும் பயப்பட வேண்டிய தேவையில்லை ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அதே போல் லைஃப் பார்ட்னரோடையும் சரி பிஸ்னஸ் பார்ட்னர் கூடையும் சரி சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும் சனி வக்ரத்தில் இருக்கிற வரையிலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் அமைக்கப்புலா போகும் சனி வக்ர நிவர்த்தி ஆகி குரு வக்ரம் ஆயாச்சு அப்படின்னாக்க ரெண்டு பேருக்கும் பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வரும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அந்த கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்னதாக இருக்கிறது பெரிய அளவுக்கு போய் பிஸ்னஸ் பார்ட்னர் விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டாகுமா உண்டாகும் எது வரையிலும் அப்படின்னாக்க அந்த சூரியனை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதம் இருக்கிற வரையிலும் சூரியனை குரு பகவான் பார்க்குற வரையிலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படாது குருவோடைய பார்வை சூரியனை விட்டு விலகும் உள்ளார உள்ள பிரச்சனைகள் கூட கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது கேதுவும் அங்க இருக்கிறதுனால ஞானம் எப்ப கிடைக்கும் கெட்ட பின் தான் ஞானம் கிடைக்கும் ஒரு சில பேருக்கு கேள்பாங்க வருமுன் கிடையாது கெட்ட பின் ஞானம் கிடைக்கும் அப்ப இந்த காலகட்டங்கள்ல சிம்மராசி என்பதை பொறுத்தளவுக்கு மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதனால இந்த காலகட்டங்கள் சுமாரான காலகட்டங்கள்னு சொல்லலாம் சரி ஒரு சில பேருக்கு ரொம்ப மோசமான காலகட்டங்களா இருக்கும் அவங்களுக்கு நடக்கிற தசாநாதனும் புத்திநாதனோ அந்தநாதனோ சூட்சமனாதனம் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையுடைய வீரியம் மேலும் கூடும் அப்போ அதை சாந்தப்படுத்தணும் அப்படின்னாக்க சரணாகதி தத்துவம் சரணாகதி தத்துவம் அப்படின்றது குருவுடைய காயத்ரி சொல்கிறது அதுக்கு அடுத்தது கோயில் போய் வழிபடுறது அப்போ எந்த கோயில் போய் வழிபட்டால் வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் தீரும் என்பதை நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது தசாநாதன் புத்திநாதன் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாம் இதெல்லாம் வந்து கோச்சார ரீதியில் இப்போ நாங்கள்லாம் பேசுனதெல்லாம் கோச்சார ரீதியில் உள்ள செயல்பாடுகளை சொன்னோம் இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் நடக்கக்கூடியவங்க அதுலேயும் சனி திசை அல்லது குரு திசை இதெல்லாம் நடக்கிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சனிக்கிழமை இன்றைக்கி சனீஸ்வரனுக்கும் வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியும் வழிபடணும் இந்த குரு வக்கரமாகி உங்களுக்கு இந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லதை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து பாடியில் நம்ம சென்னையில் வந்து அம்பத்தூர் சைடில் பா பாடின்னு ஒரு ஏரியா இருக்குது அந்த பாடிங்கிற ஏரியாவுக்குள்ளேற திருவள்ளிதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்குது அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி சன்னிதானம் தனியவே இருக்குது அங்கே போய் ஒரு வியாழக்கிழமையாவது இந்த இந்த நாலு மாத காலத்துக்குள்ளர ஒரு வியாழக்கிழமையாவது போய் மஞ்சள் வ வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய தீ தீமையில் இருந்து நன்மை அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே சேங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பத்தாம் இடத்தில் குரு போறதன் மூலியமாக வேலையின் ஸ்திரத்தன்மை புதிய வேலை கிடைக்கக்கூடிய தன்மை எல்லாமே நல்லபடியாக இருக்கும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிக்கிறதுக்குன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் கவனம் தேவை உடல் நலத்தில் நிச்சயமாக கவனம் தேவை அதை தவிர பார்த்த இல்லையானால் பணத்திற்கு ஜாகிரதையாக பணம் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா தனஸ்தானத்தையே வந்து தனக்காரகன் வக்கரகதியோடு பார்க்கறதுனால பணத்துக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு வக்கரம் அடையிறது நல்ல ஒரு ஏற்றம் ஆனால் ஒரு இருபது நாளில் சனி வக்கர நிவர்த்தி அடையிறது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் தவறை நம்ப வேண்டாம் அதை தவிர பார்த்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடை இருக்கக்கூடிய வாய்ப்பும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த குரு வக்கர பயிற்சி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுமாராகவே இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் கிளிக் செய்யுங்கள்